வணக்கம் நண்பர்களே. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார சம்பவம் தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த மாணவி தனது காதலுடன் இருந்தபோது gnanasekaran என்ற திமுக நிர்வாகி காதலனை அடித்து துரத்திவிட்டு மாணவியை பலாத்காரம் செய்ததாக கூறப்பட்ட நிலையில் தற்போது புதிய ட்விஸ்டா இன்னொரு செய்தியும் வெளியாகியிருக்கு. அது என்னன்னா, ஆடி கார்ல ஒரு நபர் அந்த பகுதிக்கு வந்ததாகவும் அவரது ஆசைக்கு இணங்கணும் அப்படின்னு gnanasekaran அந்த பெண்ணை வலியுறுத்தியதாகவும் கூறப்படுது. அது அந்த பெண்ணை முழுமையாக தெரிந்த அந்த கல்லூரியைச் சேர்ந்த நபரா இல்லை வெளியிலுள்ள நபரா என்ற பலதரப்பட்ட சந்தேகங்களை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில ஞானசேகரோட மொபைலை கைப்பற்றியுள்ள போலீசார் சைபர் கிரைம் போலீசுக்கு அனுப்பி வைத்து அவருக்கு டிசம்பர் 23ஆம் தேதி மாலை 7:30 மணிக்கு கால் பண்ணிய அந்த நபர் யார் என்பதை ஆராயும் பணியில ஈடுபட்டிருக்காங்க. அதனால தற்போது அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல gnanasekaran தவிர இன்னொரு புள்ளியும் இருப்பது தெரிய வந்திருக்கு. இந்த பரபரப்பான சூழ்நிலையில இன்னைக்கு தமிழக பாஜக தலைவர் annamalai மீடியாக்களை சந்தித்தார். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி திமுக நிர்வாகியால் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டதை கண்டித்து போராட்டம் நடத்த சென்ற பாஜகவை சார்ந்த tamilisai சவுந்தரராஜன், கரு நாகராஜன் உள்ளிட்டோர் காவல்துறை வலுக்கட்டாயமாக கைது செய்திருக்கிறது. குற்றவாளி திமுகவை சேர்ந்தவர் என்பதால் பாதிக்கப்பட்ட மாணவி சம்பந்தப்பட்ட முதல் அறிக்கையை வெளியிட்டுள்ளார்கள். அதோடு அந்த மாணவி மீது தவறு இருப்பது போலவே முதல் அறிக்கையை வெளியிட்டிருப்பது வெட்கக்கேடாக உள்ளது. திமுகவை சேர்ந்த குற்றவாளியை காப்பாற்ற இப்படி ஒரு முதல் அறிக்கையை வெளியிட்டுள்ளார்கள். காவல்துறைக்கு பொறுப்பாளரான முதலமைச்சரை வன்மையாக கண்டிக்கிறேன். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக தமிழகத்தை மாற்றியிருப்பதற்கு வெட்கப்படுங்கள் mk.stalin அவர்களே என்று கடுமையாக சாடியுள்ளார் annamalai. அதோடு நான் செய்யும் அரசியலால் இந்த மக்களுக்கு ஏதேனும் நன்மை உள்ளதா என்ற கேள்வி எழுகிறது. சித்தாந்தம் என்ற ஒன்றை பிடித்துக் கொண்டு அதன் பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிறோமோ என்று நினைக்க தோன்றுகிறது. அண்ணா பல்கலைக்கழக பின்புறத்தில் ஒரு பெண்ணுக்கு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கிறது. இனிமேலும் இது போன்ற சம்பவங்களை கண்டும் காணாதது போல் கடந்து போய்விட முடியாது. அதனால் எங்கள் அரசியல் பாதையை தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான தருணமாக இதை நான் பார்க்கிறேன். என்னை பொறுத்தவரை ஒரு கட்சியின் தலைவர் என்ற பொறுப்பில் இருக்கிறேன். அதனால் தான் இப்போது வரை மரியாதையாக பேசிக் கொண்டிருக்கிறேன். தனி மனிதராக வீதிக்கு வந்தால் வேறு மாதிரியாக இருப்பேன் என்று ஆவேசமாக பேசிய annamalai, ஒரு கட்சியின் தலைவராக தொண்டராக இன்று நான் ஒரு சபதம் எடுத்துள்ளேன். தமிழ்நாட்டில் பொதுமக்களுக்கு எதிராக நடக்கும் சம்பவங்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினால் கைது செய்கிறார்கள்.
அதனால் இனிமேல் ஒவ்வொரு பாஜக தொண்டரின் வீட்டுக்கு முன்பும் போராட்டம் நடக்கும். இதை நான் நடத்தி காட்டுவேன். மேலும் நாளை காலை 6 மணிக்கு எனக்கு நானே சாட்டையடி கொடுத்துக் கொள்ளப் போகிறேன். அதாவது தமிழ்நாட்டில் திமுகவை ஆட்சியில் இருந்து அகற்றும் வரை நான் எனது காலில் செருப்பு போட மாட்டேன். அதோடு அடுத்த 48 நாட்கள் விரதம் இருக்கப் போகிறேன். பிப்ரவரி 2ஆம் தேதி ஆறுபடை வீட்டுக்கு சென்று முருகனிடம் இந்த கொடுமைகளுக்கெல்லாம் நீதி கேட்டு முறையிடப் போகிறேன் என்று ஆவேசமாக பேசிய annamalai மீடியாக்களுக்கு பேட்டி கொடுத்து முடித்ததும் தனது காலில் அணிந்திருந்த செருப்பை கையில் கழட்டினார். annamalai எடுத்துள்ள இந்த சபதம் தமிழக அரசியலில் புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.